இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ரெடிமேடு டாப்புக்கு வந்து ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த டாப்பு. அதுக்கு வந்து ஸ்லீவ் இல்லை. இப்போ இது வந்து ஒரு நெட்டு கிளாத்து, அதாவது வந்து அது கொடுத்த ஷாலு, இந்த இது வந்து இந்த ஷால் அதுக்குள்ளது. இப்போ அதை கட் பண்ணி எப்படி ஸ்லீவாக தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது அதுக்குள்ளே மேட்சிங்காக பேண்ட்டு கிளாத் வந்து நான் இடுப்புக்குள்ளதை பிரிச்சுக்கிட்டேன். அவங்க இதில் உள்ளதே போட சொன்னாங்க, லைனிங் பீஸ் வேணாம் அப்படின்னு. இப்போ இதில் எப்படி ஸ்லீவ் கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நமக்கு தேவையே இதில் ஒம்போதரை இன்ச்சு தேவை. ஆனால் இருக்கிறதே அவ்வளோதான் இருக்குது. அது அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ஸ்லீவ் வந்து பெரிய ஸ்லீவு, எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே இருக்குது. பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அது அப்படியே லென்த் அப்படியே வச்சுக்கிறோங்க. மேலேருந்து ஒரு நாலு இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க இதுக்கு. இப்போ அதை நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இந்த சாலில் வந்து டிசைன் இருக்குது, முன்ன அந்த லேஸ் வச்சுருக்காங்க. அந்த லேஸ் அப்படியே நம்ம அந்த லென்த்துக்கு தேவையான அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே இருக்குது. ரெண்டு பக்கமும் தேவையான அளவு எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவு வந்து அதை கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம லைனிங் மாத்திரம் ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடக்கி அடிச்சுட்டு அது மேலே அப்படியே வச்சு தான் தைக்க போகிறோம். அதனால லென்த் வந்து ஷால் அளவுக்கு கட் பண்ணிக்கிறோங்க போதும். ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக இருக்கும் அளவு. இது வந்து மேலே வச்சு தைக்கிற மாதிரி தான் வரும். நமக்கு வந்து நம்ம சுடிதார் தைச்சோம்னா உள்ளே வச்சு ஜாயின் பண்ணலாம். இது ஆல்ரெடி அவங்க ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக தச்சு கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஸ்லீவ் மாத்திரம்தான் ஜாயின் பண்ணணும். அதனால் உங்களுக்கு வந்து இது வந்து பிரித்து அடிக்க முடியாது. இந்த மாதிரி தான் வரும். ஒவ்வொரு இதில் பைப்பிங் இருக்கும், இதில் பைப்பிங்கில் இப்படியே கரெக்டாக இது மேலே வச்சு தான் அடிக்கணும். அதனால் இதை ஃபுல்லாக சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து தைக்கலாம். இப்போ முதல்ல வந்து இது ஃபுல்லாக எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பிரிச்சுருங்க. பிரிக்கிற ஊசி இருந்தால் பிரிச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கட் பண்ணுற கத்திரியை வச்சுக்கிறோங்க. லைட்டாக அந்த முனையில் மாத்திரம் அந்த இதை கட் பண்ணிங்கன்னா அந்த நூலை எடுத்துரும். துணியில் கட் பண்ணிடாமல் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா எடுத்துரும். கரெக்டாக அந்த நூலை மாத்திரம் பார்த்து கட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அதை பிரிச்சுக்கலாம்.
கரெக்டாக வந்து இந்த மாதிரி நூலை வந்து கையில் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிறோங்க. இழுத்து பிடிச்சிக்கிட்டு துணியை கட் பண்ணிடாமல் கரெக்டாக அந்த முனை ஷார்ப்பாக இருக்கும். அந்த இடத்துல கரெக்டாக வச்சிங்கன்னா நூல் மாத்திரம் தனியாக கட் ஆயிரும். கரெக்டாக நூலை மாத்திரம் பார்த்து கட் பண்ணணும். உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்து கட் பண்ணணும். நீங்கள் துணியை வந்து கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டை வந்து கட் பண்ணிடாதீங்க. அதை மாத்திரம் அதை பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு லென்த் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பிரித்து விட்டுக்கலாம். ஓவர்லாக் இருக்கிறத மாத்திரம் சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிறோங்க தைக்கும்போது. இப்போ ஃபுல்லாக இழுத்துறாமல் கரெக்டாக அந்த ஓவர்லாக்கை முடிஞ்சுன்னு பிரிச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்து இழுத்துக்கிட்டு வந்துடும். அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு மாத்திரம் அந்த முனையில் மாத்திரம் லைட்டாக கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக இது பண்ணிங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஓவர்லாக் ஒரு நூல் எடுத்தாலே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு வந்துடும். அந்த அதை மாத்திரம் எடுத்துடாமல் அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதை இந்த மாதிரி லைட்டாக மூலையில் மாத்திரம் கட் பண்ணிங்கன்னு அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ உங்களுக்கு தைக்கிறதுக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம முடிச்சுட்டு கரெக்டாக அப்படியே அந்த அளவு பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிடுவோம். ஷோல்டர் நல்லா அகலமாக இருக்குது. அவங்க உடம்பு கொஞ்சம் பாடியாக இருக்கும். அதனால நமக்கு வந்து அகலம் கரெக்டாக வரும் அந்த ஸ்லீவ் அளவு அப்படியே தைக்கிறப்ப. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடுவோம் முதல்ல. இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு உள்ளார மடக்கிடுங்க. அப்படியே மடக்கி அதில் வந்து கரெக்டாக ஒட்டில் தையல் போட்டுருங்க. இப்போ சிறு வந்து ரெண்டு மடக்கு மடக்க மடக்கி அடிக்க வேண்டாம். நீங்கள் லைட்டாக ஒரு மடக்கு அப்படியே மடக்குனீங்கனாலே போதும். நம்ம என்ன அந்த லேஸில் இதில் வச்சு நெட்டு ஸ்லீவில் வச்சு தைக்க போகிறோம். இப்போ நீங்கள் லேஸ் வந்து பிரிச்சுட்டு அடிக்கிறதுனால அடிக்கலாம். இதில் வந்து அவங்க கரெக்டாக வச்சு அந்த டிசைனாக தைச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் நல்ல பக்கத்தை கீழே வச்சு உள் பக்கத்தை திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம தச்சிருக்க பிசுரை வந்து உள்ளே வச்சுருங்க. கரெக்டாக அந்த டிசைன் வெளியில் தெரியாது, அந்த லைனிங் வெளியில் வந்துடாமல் இந்த டிசைன் மாத்திரம் வெளியில் வர்ற அளவுக்கு அப்படியே வச்சு அதில் வந்து தையல் போட்டுருங்க. அளவு பார்த்துக்கிட்டு கரெக்டாக அந்த அளவுக்கு வர்றதை பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக மெயின் பீஸ் வந்து கீழே இருக்கணும். இந்த டிசைன் வெளியில் தெரிய மாதிரி வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு அந்த டிசைன் மாத்திரம்தான் வெளியில் தெரியும். இப்போ அதை கரெக்டாக மடக்கி நீங்கள் இன்னொரு தையல் வந்து அதில் போட்டுருங்க. நம்ம தச்சிருக்க பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ இதில் அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க.
இப்போ உங்களுக்கு வந்து துணியை விலகாது, கரெக்டாக நீட்டாக அதில் உட்காந்துரும். பிசுறும் சுத்தமாக தெரியாது. நம்ம ஒரு மடக்கு உள்ளே மடக்கி இருக்கிறதுனால நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை சுற்றி ஓட்டிருங்க அதை. இப்போ நம்ம மேலே இருக்கிற நெட்டை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இங்கே ரெண்டு பக்கமும் சென்ட்ரு பார்த்து கரெக்டாக ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்லீவ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம இதையும் வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம அது பிசுரை வந்து மடக்கி அடித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நல்ல பக்கத்தை வந்து கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ பிசுறு வந்து கீழே போய் உள்ளுக்குள்ளே போயிடணும் தைக்கும்போது. இல்லைன்னா உங்களுக்கு கையில் வந்து பிரிஞ்சுக்கிட்டே வரும் வெளியில். அதனால் கரெக்டாக அதை பார்த்து வச்சுக்கிறோங்க தைக்கும்போது. அந்த ஸ்லீவ் தைச்ச மாதிரியே தான் அந்த டிசைன் வந்து வெளியில் தள்ளி இருக்கணும். லைனிங் பீஸை உள்ளே வச்சுருங்க. திருப்பிட்டு சுருக்கம் ஃபுல்லாக இழுத்து விட்ருங்க நல்லா நீட்டாக. ஏன்னா நெட்டில் சுருக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு தூக்கிக்கிட்டே இருக்கும் நெட்டு கிளாத்தில். இப்போ இதில் இன்னொரு தையல், ரெண்டாவது தையல் வந்து கரெக்டாக அந்த லேஸ் மேலே போட்டுருங்க. இப்போ கரெக்டாக சென்ட்ரு பார்த்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே ஜாயின் பண்ணிடலாம் அதை வச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் இருந்ததுன்னா ஸ்டோனை வந்து எடுத்து விட்ருங்க. ஏன்னா ஊசியில் பட்டுதுன்னா உடஞ்சிரும். இப்போ நம்ம வந்து உள் பக்கமாக வச்சு திருப்பி தைப்போம். இப்போ இப்படி வச்சு திருப்பி அந்த பக்கம் இது பண்ணி விடுங்க. ஆனால் அந்த மாதிரி இதில் வந்து தைக்க முடியாது. தைச்சோம்னா ரொம்ப மொத்தமாக தெரியும் நீங்கள் தைச்சிட்டு தையல் போட்டதுக்கப்புறம். அதனால் கரெக்டாக உள்ளே வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டருக்கு நேராக சென்ட்ரு பார்த்து உள்ளே இழுத்துட்டு போயிருங்க. எந்த அளவுக்கு அகலம் வந்திருக்கோ அந்த அளவுக்கு வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ இங்கே வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு இறக்கம் வெட்டியிருக்கோமோ அந்த அளவு அப்படியே வச்சு தைச்சிருங்க. அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம தைச்சிட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேலே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு தான் அடிக்கணும். கீழே தான் கொஞ்சம் கீழே இறக்கம் வச்சுருக்கணும். இப்போ நம்ம வச்சுருக்க சென்ட்ரு வந்து கரெக்டாக வரணும், நம்ம கை தைக்கிற மாதிரி சுருக்கம் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம நார்மலாக தச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸ்டோன் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு தைச்சிருங்க. இப்போ இது ரெடிமேடுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும். இப்போ உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் மொத்தமாக வச்சு திருப்பக்கூடாது. இதை வந்து இந்த மாதிரி தான் உள்ளே வச்சு தான் தைக்கணும் கையை. இப்போ நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுட்டு நம்ம அப்படியே சைடு ஜாயின் பண்ணிடலாம். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் ஷோல்டர் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து இழுக்காமல் பார்த்து தைங்க. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு மிஷினில் முன்னாடி வச்சுக்கிறோங்க அதை. இப்போ இதுலேயும் கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. லைட்டாக அப்படி கையை மடக்கிக்கிறங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து துணி வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். கரெக்டாக அந்த நாச் போட்டிருக்க இடத்த வந்து ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அதை வந்து அந்த இடத்த பிடிச்சிக்கிறோங்க. அதை இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அப்படியே அதில் வச்சு தையல் போட்டுருங்க. இதில் கரெக்ட் ஸ்டோன் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்து தைக்கணும். ஏன்னா இது வந்து கண்ணாடி, இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே ஊசி உடஞ்சிச்சுன்னா ஊசி அப்படியே ரெண்டாக தெரிச்சிரும். அது உள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே நம்ம தைக்கிற அந்த செட்டே அப்படியே மாறிடும். ஊசி உடஞ்சுதுன்னா நம்ம மேலே தைக்கிறனால நூல் மாத்திரம் கரெக்டாக கொஞ்சம் மேட்சாக பார்த்து போட்டுருங்க. இப்போ நமக்கு ரெண்டு பக்கத்தில் வித்தியாசம் வருது பாருங்க. இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா துணி சென்ட்ரு பார்த்து தான் நம்ம ஜாயின் பண்ணோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளுது. அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. பிரிஞ்சிடாமல் கரெக்டாக ஒரு தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விடுங்க. இப்போ நீங்கள் இந்த அளவை பார்த்துட்டு அப்படியே சைடு பிடிச்சிடலாம். இப்போ வந்து திருப்பி உள்ளே திருப்பிட்டு உள்ளே த டாப்பை வந்து உள்ளே திருப்பிட்டு அதுக்கப்புறம் சைடு பிடிக்கணும். நமக்கு என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து பிடிக்கணும். எப்போவும் எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணும்போது க ஒரு தையல் போட்டுக்கிட்டு கட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு போகாது. இல்லைன்னா துணி எடுத்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து விலகிட்டு அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கரெக்டாக அதுக்குள்ளே ஃபேண்ட்டு கிளாத்தே போட்டதுனால உங்களுக்கு மேட்சிங் கரெக்டாக இருக்கும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு வேறு அளவு வேறு வந்து வித்தியாசம் தெரியாது. இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி அளவு சென்ட்ரு பார்த்துட்டு அளவு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து அப்படியே தையல் போட்டுருங்க.
தையல் போட்டோம்னா நமக்கு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது வந்து வேலை முடிஞ்சிடும். ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக இதை பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு அப்படியே தையல் போட்டுருங்க. எத்தனை தையல் வேணுமோ ரெண்டு தையல் எக்ஸ்ட்ராவே போட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த இதுவும் பார்த்துக்கிறங்க அளவு. நம்ம கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல பார்த்து கட் பண்ணுங்கள். கம்மியாக கட் பண்ணிங்கன்னா தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஏற்ற இறக்கம் வரும். அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க. ரெண்டும் ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி. இப்போ நான் தேவையான அளவு வந்து எத்தனை தையல் தேவையோ அதை போட்டுறேன். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நீட்டாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் கரைச்சி விட்டு ஓவர்லாக் இருந்ததுன்னா நீங்கள் போட்டு கொடுத்துருங்க. பிசுறு தெரியாமல். நம்ம என்ன பிரித்ததில் வந்து ஓவர்லாக் ஃபுல்லாக போயிடுச்சு. ஸ்டோன் இல்லாமல் பார்த்துட்டு கரெக்டாக ஒட்டில் அப்படியே நீங்கள் போட்டு கொடுத்துருங்க. இப்போ இதை திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நீட்டாக இருக்கிறது. இப்போ நம்ம கட் பண்ணி தைச்ச சுடிதார் மாதிரி இருக்கும் இந்த மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது. இப்போ நமக்கு இதுலேயும் உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கிறதுனால இந்த ஷாலில் உள்ள லேஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். உள்ளே குத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு தைச்சாச்சு, அதனால வந்து குத்தாது. இந்த மாதிரி ஷாலில் ஏதாவது கிடச்சது டிசைன் இருந்ததுன்னா நீங்கள் இதே மாதிரி நீட்டாக ஜாயின் பண்ணலாம். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறது. பைப்பிங் இருந்ததுன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சு திருப்பக்கூடாது, உள்ளே வச்சு தான் தைக்கணும். அப்போ தான் வந்து இந்த இடம் மொத்தமாக தூக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் தைக்கிறது வந்து. அதே மாதிரி இந்த லென்த்து ஜாஸ்தியாக இருக்கணும். இந்த இது வந்து நீங்கள் கட் பண்ணும்போது நம்ம ப்ளவுஸுக்கு எந்த அளவு கட் பண்ணுறோமோ அதே மாதிரி மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு இறக்கம் பார்த்து ஆம்கோல் கட் பண்ணிக்கிறோங்க. இல்லைன்னா இது இது வந்து அதிகமாக வெளியில் தள்ளுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெடிமேடில் கை ஜாயின் பண்ணும்போது அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே ஷாலை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் இப்போ ஸ்லீவில் கிளாத் இல்லை அப்படின்னு சொன்ன அதுக்கு சின்னதாக கை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க இதே மாதிரி மேட்சிங்காக கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்போ இந்த மாதிரி ரெடிமேட் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோவுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.